இல்லை இல்லை அதுதான் அது ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கணும்.
ம்.
அதில் வந்து டைம் பிரகாரமே இப்போ senthilbalaji சொல்கிறாரு, என்னை பற்றி பேசுவதற்கு முன்பாகவே ரெண்டு முறை செருப்பு வந்து விழுந்துருச்சு அவர் பேரில்.
ம். ம். ம்.
என்னை பற்றி பாட்டு பாடுறதுக்கு முன்னாடியே செருப்பு விழுந்துருச்சு, செருப்பு வந்ததுன்னு.
ம். இல்ல அங்க வந்தவன் ரசிகனா இருந்தா அவன் ஏன் செருப்பு தூக்கி வீச போறான்? அப்ப யாரு புல்லுருவிகள் ஊடுருவிட்டாங்களா?
அதுதான் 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 நாம் என்ன கேட்குறேன்னா, இப்போ செருப்பு நீங்கள் எடுத்து வீசுறீங்க, நீங்கள் ரசிகர் அவர்கள்லாம் தீவிர ரசிகர் சுற்றி இருக்காங்க, விட்டுருவாங்களா அவங்கள?
ம். ம். ஆ.
உங்களை என்ன பண்ணுவாங்க?
போட்டு பொளந்திருப்பானுங்கல்ல.
அப்படி எதுவும் நடக்கவில்லையே.
அப்போ வந்து நீங்க ஒரு கேங்கா போயிருப்பீங்க.
அப்போ ஆ அதை தான் நான் சொல்ல வரேன், உங்களை பாதுகாப்பதற்கு ஒரு டீம் உள்ளே இருந்திருக்கணும்.
அ. ஆ. நீங்க ஒரு இருபது பேர் சுத்தீங்கன்னா, சுத்தி நீங்க ரவுண்டா இருப்பீங்க.
அதை தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்ல வரேன், திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்ல வரேன்.
நடுசுல ஆ.
புரியுது இல்லை? இல்லை இல்லை அங்கே நடக்கக்கூடிய விஷயம் மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்கிறாங்க, அதை தெரிவிக்கிறதுக்காக கூட யாருன்னா செருப்படுத்தி வீசியிருக்கலாமேன்னா அப்படி சொல்லி குரல் வரல.
ஆ.
அவன் வீசுகிற என்ன பண்ணணும், தலைவா இங்கெல்லாம் ஊந்துட்டு இருக்கிறாங்க தலைவான்றது கத்தியாவது வீசியிருந்தானா அவங்க கேட்டிருக்கான்.
ம். ஆ. ஆமா.
அதை செய்யலை அவன்.
ம். ம்.
செப்பல் மட்டும்தான் வருதுன்னா அப்போ நோக்கம் என்ன, அவனை சுற்றி எதுவும் நடக்கலைன்னா அப்போ அந்த ஒரு டீம் அங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு அதுதான் நமக்கு சந்தேகம் வருது.
அப்போ ஒரு கேங்கா உள்ள புகுந்திருக்கு ஒரு கும்பல்.
என்னுடைய சந்தேகம் அந்த இடத்துல இருக்குது.
சந்தேகம் வருது. ம்.
அடுத்தது குறிப்பு எந்த பகுதியில் இருட்டானதோ அந்த பக்கத்தில் நிறைய பாடி அங்கே தான் எடுக்கிறாங்க, சுற்றி சுற்றி எடுக்கிறாங்க. மீதி நாற்பத்தோரு சடலம் வேறு எங்கெங்கெல்லாம் இருந்தது, குறிப்பிட்ட பகுதியிலிருந்து மட்டும்தானா அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரியல, விளக்கமாக தெரியல.
ம். ம்.
நான் அந்த இடத்துல மட்டும் ஒரு பதினொன்றுக்கு மேலே இருந்திருக்கு, எடுத்திருக்காங்க.
ம்.
அது ஏன் அப்படின்ற கேள்வி இருக்குது. நீங்கள் கரண்ட் கட் பண்ணலை, ஓகே எல்லாம் சரி, ஜென்செட்டில் இருந்தது, உள்ளே நுழைஞ்சு அவங்களாம் வந்து போய் மேலே விழுந்து அந்த க்ரௌடு தாங்க முடியாமல் தப்பிக்க வழி இல்லாமல் அது வழியாக ஒரு நுழைஞ்சு போனதாக அமைச்சர் விளக்குறாரு. அப்போ அந்த இடம் ஒயர் மட்டும் எப்படி அந்த எதிர்த்தரப்பில் போகிற கனெக்ஷனுக்கு ரெண்டு ஃபோக்கஸ் லைட்டு அதெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, vijay வாகனத்தில் நாலு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அப்படின்னா இப்போ இது மட்டும் எப்படி கட் ஆகும் அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம்.
இந்த பக்கத்துக்கு மட்டும் இது நம்ம சொன்னோம்னா அவதூறுன்றாங்க அவங்க.
இப்படி பல வகையான சந்தேகங்கள் இருக்கு.